அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது ஜெயகாந்தன் அவர்களின் நாவல் சில நேரங்களில் சில மனிதர்கள், அத்தியாயம் 27. எனக்கு என்னமோ விபரீதமா மனசுக்கு கவலை ஏற்படுறது. இவர் கோபமாகவும் வருத்தமாகவும் இருக்கிறத நான் பார்த்திருக்கேன். ஆனா இது ரொம்ப தனியா, இதுக்கு முன்னே நான் பார்க்காத மாதிரி, இவரே இதுக்கு முன்னே அனுபவிக்காத சோகமா இருக்கே. என்கிட்ட வாய் திறந்து சொல்லாமல் இப்படி மனசிலே என்னத்தையோ வச்சு குமரிண்டு இருக்கார். நான் எப்படி இவருக்கு இந்த நிலைமையிலே உதவி செய்யறது? How can I help him? கார்லே வந்து உட்கார்ந்துண்டு இன்னொரு சிகரெட்டை கொளுத்திக்கிறார். என்னை பார்த்து சிரிச்சுண்டே சொல்றார், I am sorry to spoil your evening like this. என்ன இதெல்லாம் ஃபார்மாலிட்டிஸ்? நீங்க ரொம்ப வருத்தமா இருக்கிற போது உங்க கூட நான் இருக்கிறேனேன்னு சமாதானமா இருக்கு. ஆனா எப்படி உங்க வருத்தத்தை போக்குறதுன்னு எனக்கு புரியல. என்ன செய்து உங்க வருத்தத்தை மாத்தணும்னு எனக்கு தெரியல. அதெல்லாம் நான் கத்துக்கலே. I have never be a good company for a man என்னென்னமோ சொல்றேன். Don't bother, I will be all right. வருத்தப்படாதேன்னு எனக்கு சமாதானம் சொல்லிவிட்டு விசில் பண்றார். சாதாரணமா இருக்க முயற்சி பண்றார். ஏதாவது பிக்சர் போவோமான்னு கேட்கிறேன் நான். என்ன பிக்சர்? ஏதாவது உங்களுக்கு பிடிச்சதா? எனி இங்கிலீஷ் ஃபிலிம் போலாம். உங்களுக்கு கொஞ்சம் டைவர்ஷன் கிடைக்கும். என்ன? வேண்டாம்பா, என்னாலே தேட்டர்ல வந்து உட்காந்துக்குன்னு போர் அடிக்க முடியாது. உனக்கு போகணும்னா சொல்லு, போகலாம். அதை பத்தி பரவாயில்லை. என்னை கேட்டீனா now I am very much in need of a drink. ஆமாமா, இவர் குடிக்கணும்னு சொல்லிண்டுன்னா வந்தார். அதை மறந்துட்டு பிக்சர் டிராமான்னு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கேனே. இவரை சமாதானப்படுத்தி எப்படியாவது இவர் மூடை மாத்தணுமேங்கிற ஆத்திரத்திலே நானும் குழம்பி போயிட்டேன் போல இருக்கு. காரை வீட்டு பக்கமா போறதுக்கு திருப்புறார். இருங்கோ, மவுண்ட் ரோடு பக்கமா போய் உங்களுக்கு ஏதாவது நான்வெஜ் வாங்கணும்னு நான் ஞாபகப்படுத்துறேன். It's all right, எனக்கு ஒன்றும் சாப்பிடுற மாதிரி இல்லைங்கிறார். No, you should eat well. வெறும் வயத்திலே குடிச்சுப்பிட்டு சாப்பிடாமல் இருக்கக்கூடாது, ப்ளீஸ். டைம் நிறைய இருக்கு, திருப்புங்கோ காரைன்னு நான் ரொம்ப கண்டிப்பா சொன்னதும் என் வார்த்தைக்கு அப்படியே அடங்கி காரை திருப்புறார்.
வரிசை வரிசையா காரை நிறுத்தி இருக்கிற அந்த முஸ்லிம் ஹோட்டலுக்கு முன்னாலே ரெண்டு கார்களுக்கு நடுவே கொண்டு போய் காரை நிறுத்துற வரைக்கும் நான் இவரையே பார்த்துண்டு வரேன். இவருக்கு பார்வை ரோட்டிலே மட்டும்தான் நிலைச்சிருக்கு. இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பலே. முகத்திலே அந்த இருட்டு படிஞ்சிருக்கு. வெயிட்டர் வந்து சலாம் பண்றான். அவன்கிட்ட என்னமோ பேர் சொல்லி ஒரு பிளேட் கேட்கிறார். அப்புறம் இடியாப்பம் கேட்கிறார். என்கிட்ட திரும்பி சொல்றார், இதுக்கு மேலே போய் உனக்கு மாத்திரம் நீ என்ன குக் பண்ண போறே? You also take idiyappam. இது வெஜிடேரியன் டிஷ் தான். You know semiya? It is that. ஒரு டஜன் கொடுப்பா, குவிக் குவிக்னு அவனை விரட்டுறார். வீட்டுல மில்க் இருக்குது இல்ல? எஸ். இடியாப்பத்து மேல ஊத்தி சர்க்கரையை போட்டுக்குன்னு சாப்பிட்டா நல்லா இருக்கும். நம்ம மஞ்சு இல்ல 1.5 டஜன் தின்னும். இத சொன்ன உடனே மஞ்சுவை பத்தி என்னமோ நினைச்சுக்கிறார். முகத்திலே அந்த இருட்டு, கண் கலங்குறது. இனிமே நானாக எதுவும் இவரை கேட்கப்படாதுன்னு மனசுக்குள்ளே தீர்மானம் பண்ணிக்கிறேன். நிச்சயம் இவர் என்கிட்டே தன் மனக்குறையை சொல்லிடுவார்னு எனக்கு தோன்றது. இல்லைன்னா இவர் எதுக்கு இவ்வளவு மன கஷ்டத்தோட என்னை பாக்குறதுக்கு வரார்? அதுவும் இன்னைக்கு டின்னரே என்னோட சாப்பிடணும்னு நினைச்சுட்டு தானே சாமக்கிரியைகளோட வந்திருக்கார். தன்னோட கஷ்டத்தை என்கிட்ட சொல்லி ஆத்திக்கலாம்னு தானே வந்திருக்கார். பேசாமல் விட்டுட்டா இவரா வெளியே வருவார்னு நினைச்சுண்டு வெளியே வேடிக்கை பார்த்துண்டு உட்கார்ந்து இருக்கேன். கார்லேயே உட்கார்ந்துண்டு கையிலே பிளேட்டை வச்சுண்டு சில பேர் சாப்பிடுறா. அதோ ஒருத்தி என்னமோ, ஐயையோ எலும்புன்னா அது எடுத்து உறிஞ்சி உறிஞ்சி என்னத்தை இப்படி உரியறாள்? அதுக்குள்ளே இருந்து என்னமும் வருமோ? உறிஞ்சிட்டு வெளியிலே போடுறாள். அதுக்காகவே காத்துண்டு 2-3 நாய்கள் நிக்கிறதே. ஒண்ணு மேல ஒண்ணு விழுந்து சாடிண்டு கத்துறப்ப அங்கே கையிலே ஒரு தடியோடு திரிஞ்சுட்டு இருக்கிற காவல்காரன் ரெண்டையும் விரட்டி விட்டுடுறான். வெள்ளை ட்ரெஸ் போட்டுண்டு கையிலே ட்ரேயிலே துணியோ பேப்பரோ போட்டு மூடி எதை எதையோ எடுத்துண்டு 7-8 வெயிட்டர்கள் அதுக்கும் இதுக்கும் பம்பரமா திரிஞ்சுண்டு இருக்கா. ரேடியோவிலிருந்து சினிமா பாட்டு கேட்கிறது. எதிரே வெத்திலைப்பாக்கு கடையிலே ஒரு தட்டிலே அழகா பீடா சுத்தி வச்சிருக்கான். எல்லாருமே வாயை அசை போட்டுண்டு இருக்கா. சிகரெட் புகை சூழறது. இவர் என்ன பண்றார்னு திரும்பி உள்ளே இவரை பார்க்கிறேன். ஸ்டியரிங்லே நெத்தியை அழுத்திண்டு முகத்தை கவிழ்ந்துண்டு உட்கார்ந்து இருக்கார். ஸ்லீப்பிங்னு லேசா இவரோட தோளை தொடரேன்.
நோன்னு நிமிர்ந்துக்கிறார். நான் இப்பெல்லாம் இவரை ரொம்ப சகஜமா தொட்டெல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டதை நினைச்சுண்டா ஆச்சரியமா இருக்கு. எனக்கு ஒன்னும் இவரை தொடரச்சே ஒரு புருஷாலை தொடுறோமே, அதுவும் அந்நிய புருஷாலை தொடுறோமேங்கிற உணர்ச்சியே இல்லை. ஆனால் இவரா இதுவரைக்கும் இந்த மாதிரி என்னை தொட்டதே இல்லையேன்னு இப்பத்தான் யோசிக்கிறேன். நெவர், இவர் கை என் மேலே பட்டதே இல்லை. இவருக்கு அதிலே ஏதாவது குற்ற உணர்ச்சி இருக்குமோ? சாதாரணமா எல்லாரும் பேசுறச்சே தொட்டுண்டா பேசுறா. பொம்மை நாட்டி புருஷாலை தொட்டா அவ்வளவு தப்பா அசிங்கமா தோணலே. புருஷா தொட்டாதான் என்னமோ மாதிரி இருக்கு. நன்னா இருக்கே என் நியாயம். இவரை தவிர நான் வேற யாரையும் இந்த மாதிரி ஃப்ரீயா தொட்டு பேசலையே. அதனாலே இவரும் என்னை தொட்டு பேசினால் தப்பில்லைன்னு தான் தோன்றது. இதோ அந்த வெயிட்டர் இவர் ஆர்டர் பண்ணினதை எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டானே. So quick. நான் பில்லை பார்க்கிறேன். 9 ரூபாயும் சில்லறையும் ஆகி இருக்கு. 11 ரூபாய் எடுத்து அவன் கையிலே கொடுத்துட்டு அவன் கொண்டு வந்ததை எல்லாம் பின் சீட்டிலே வச்சுண்டு புறப்படுறார். அந்த டின்னிலே என்னமோ லிக்விடா இருக்கு, அது கொட்டிட போறது, நான் கையிலே பிடிச்சுக்கவான்னு கேட்கிறேன். சீச்சி வேணாம், ஒன்னும் சிந்தாது. அப்படியே சிந்தினா நாளைக்கு தொடைக்கிறானுங்க. கஷ்டம். உங்க காரிலே சிந்திடும்னு நான் சொல்லலே, உங்களுக்கு சாப்பிட இல்லாம கொட்டிட போறதேன்னு சொல்றேன்னு விளக்குறேன். வீட்டுக்கு வந்து காரை ஒதுக்கமா நிறுத்துறார். இந்த காம்பவுண்டுக்குள்ளே கார் நுழையவும் முடியாது, நிறுத்தவும் முடியாது. அதனாலே தெருவிலே வீட்டு வாசலை ஒட்டி நிறுத்துறார். நான் வந்து கதவை திறக்கிறேன். கதவை திறந்துண்டு வர்றதுக்குள்ள எல்லாத்தையும் ரெண்டு கையிலையும் அள்ளிண்டு நிக்கிறார். கொடுங்கோ, நான் கொண்டு வரேன்னு கேட்கிறேன். தரமாட்டேங்கிறார். இதோ மேல இருக்கிறத எடு, அதான் உனக்கு, மத்ததெல்லாம் நீ தொடக்கூடாதுங்கிறார். இப்பத்தான் எனக்கு புரிகிறது. அதனால் என்ன, பழக்கம் இல்லாததுனாலே நான் சாப்பிடுறதில்லையே ஒழிய தொடப்படாது பார்க்கப்படாதுன்னு ஒண்ணுமில்லை. அப்படியானா இதை மட்டும் நான் சாப்பிடலாமான்னு இவர்கிட்டே பேச்சு கொடுக்கிறேன். இவர் இப்படியே ஏதாவது லைட்டா பேசிட்டு இருந்தா எனக்கு பிடிக்கிறது. எல்லாத்தையும் கொண்டு வந்து டீப்பாய் மேலே வச்சுட்டு போய் கார்ல இருந்து ஒரு சின்ன சூட்கேஸ் மாதிரி ஒரு கருப்பு பெட்டியை கொண்டு வரார். ஓஹோ, இதுதான் இவர் சொன்ன மினி பார் போல இருக்கு. இந்த பெட்டியை திறக்கிறார். உள்ளே பளபளன்னு வெல்வெட் லைனிங் கொடுத்து இருக்கு. அழகழகா 2 வைன் கிளாஸ், அப்புறம் ஒரு பாட்டில்.
என்னமோ விஸ்கி, பச்சை பாட்டில், 2 நாய்க்குட்டி, கருப்பும் வெள்ளையும், சடை சடையாய், பிளாக் அண்ட் ஒயிட். அதையும் எடுத்து மேலே வைக்கிறார். முகத்திலே தனியா ஒரு பிரகாசம் வந்துடுறது. Why don't you join? ஐயோடி, இவருக்கு இருக்கிற தைரியத்தை பாரேன், என்னையும் இதிலே சேர்ந்துக்கிறையான்னு கேட்கிறார். ஏன் உங்களை மாதிரி ஆக சொல்றேளா என்னையும்னு கேட்கிறேன் நான். நெவர். நீ என்னைக்கும் என்னை மாதிரி ஆக முடியாது, ஆகவும் மாட்டே. நான் ஒரு குட் ஃபார் நத்திங், ஒன்னுக்கும் உதவாதவன். ஓகே, லீவ் it, விட்டு தள்ளு. Will you do me ஹெல்ப்னு கேட்கிறார். ஒரு சொம்பிலே தண்ணி, குடிக்கிற தண்ணி கொண்டாந்து கூடன்னு கேட்கிறார். இப்பத்தான் எனக்கு ஞாபகம் வரது. இவர் ஆத்திலே இவர் குடிக்கிறச்ச பார்த்திருக்கேன். சோடாவை ஊத்தி கலந்துன்னா குடிப்பார். மறந்துட்டேனே. ஒரு நிமிஷம் இருங்கோ, பக்கத்திலே கடை இருக்கு, நான் போய் உங்களுக்கு சோடா வாங்கிட்டு வரேன்னு எழுந்திருக்கிறேன். பிளீஸ் கங்கா, நோ, சோடா வேண்டாம், தண்ணி போதும். சில சமயத்திலே தண்ணியும் ஊத்திக்கலாம். Please don't bother, sit டவுன்னு எழுந்து வந்து நின்னுண்டு வழிய மறிக்கிறார். எனக்கு இவரை நன்னா ட்ரீட் பண்ணலையோன்னு சங்கடமா இருக்கு. இவர் இங்கிலீஷ்ல மொணமொணக்கிறார். ஒரு குடிகார பயலுக்கு நீ ஓடிப்போய் சோடா வாங்கிட்டு வரணுமோ, அதுவும் இந்த நேரத்திலே? என்ன சொல்றீங்கன்னு கேக்குறேன். இவர் என்னை நிமிர்ந்து பார்க்கிறார். உதடும் கண்ணும் சிவந்து நெத்தி சுருங்கிறது. பிளீஸ், உன்னுடைய அன்பாலேயும் பாசத்தாலேயும் என்னை வதைக்காதே. எனக்கு அதுக்கெல்லாம் தகுதி இல்லை. குடிக்கிறதுக்கு முன்னாலேயே என்னத்துக்கு உளர ஆரம்பிக்கிறேன்னு விளையாட்ட சொல்லிண்டே நான் அடுக்களைக்குள்ளே வந்துட்டேன் தண்ணி கொண்டு வர்றதுக்கு. எவர் சில்வர் செம்பு இது ஒண்ணுதான் பெருசா இருக்கு. சித்த சின்னதா இருந்தா பாகா இருக்கும். இன்னொன்னுல பால் இருக்கு. நான் ஒரு மடச்சி, இவர் செம்புன்னு கேட்டா செம்புலையேவா கொண்டு போகணும்? இதோ வாட்டர் ஜக் இருக்கே, ஜக்லே கொண்டு போய் வைக்கிறேன். I prefer ரான்னு சொல்லிண்டே அந்த கிளாஸ்ல கொஞ்சம் விட்டு 2 விரக்கடை அப்படியே பிரசாதம் சாப்பிடுற மாதிரி மடக்குன்னு ஊத்திண்டுட்டார். வாசனை நெடிய அடிக்கிறது. நான் அந்த பாட்டிலை எடுத்து மோந்து பார்க்கிறேன். அப்பா, என்ன நெடி, மூக்கை எரியறது. அப்படியே ஸ்பிரிட். இத குடிச்சுண்டே இருந்தா என்னத்துக்கு ஆகும் லிவர்? ஏதாவது சாப்பிட எடுத்து வைக்கவான்னு கேட்கிறேன்.
Don't imagine things. எனக்கு ஒன்னும் ஆயிடலே, சும்மா பேசிண்டு இருக்கலாம். அதுக்காகத்தான் தண்ணி கேட்டேன். I want to go very ஸ்லோன்னு ஒரு சிகரெட்டை பத்த வச்சுக்கிறார். நான் இவரை கேட்கிறேன், நீங்க என்னை குடிக்கிறதுக்கு அட்வைஸ் பண்ணுவேளா? ஒரு நிமிஷம் என் முகத்தை பார்க்கிறார். என்னை மாதிரி நீ ஆயிடக்கூடாது, எப்பவாவது சும்மா கொஞ்சம் டேஸ்ட் பண்றதிலே தப்பில்லை, நத்திங் ராங் இன் it. அப்படித்தானே ஆரம்பிக்கும்னு நான் கேட்கிறேன். You're right, அப்படியும் ஆரம்பிக்கும். Better you don't touch this சொல்லிண்டே பாட்டிலை தன் பக்கம் இழுத்து வச்சுட்டுடுறார். இன்னைக்கு நானும் குடிக்க போறேன்னு சொல்றேன் நான். நோ ப்ளீஸ் டோன்ட்னு தடுக்கிறார். இவர் பதறிண்டு தடுக்கிறத பார்த்து நான் சிரிக்கிறேன். சும்மா விளையாட்டுக்குத்தான் சொன்னேன்னு இவரை சமாதானப்படுத்துறேன். கொஞ்ச நாழி ரெண்டு பேரும் மௌனமா இருக்கோம். நான் என்னென்னமோ யோசிக்கிறேன். மனசிலே ஏதோ ஒரு பயம் வந்துடுத்து. திடீர்னு தோன்றது இவரை நான் இழந்துடுவேன்னு. அப்படி இவரை இழந்துட்டா அதுக்கப்புறம் நான் குடிக்க ஆரம்பிப்பேனா? இவர் நினைவா குடிப்பேனோன்னு என்னென்னவோ நினைக்கிறேன். நான் குடிக்கிறதுக்கான நாளோ சந்தர்ப்பமோ எனக்கு வர வேண்டாம்னு சொல்றேன். இவர் இங்கிலீஷ்லே சொல்றார், எனக்கு வாழ்க்கை சலிச்சு போயிடுச்சு. It has become a total bore. ஒன்னும் இல்லை, சூன்யமா இருக்கு, தேங்கி போச்சு. I think it has come to an end. எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு ஒன்னும் பிடிக்கல. சில சமயங்களிலே பைத்தியம் பிடிச்சிடும் போல இருக்கு, பிடிச்சிட்ட மாதிரியும் இருக்கு. இப்பத்தான் கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கு. நான் கேட்கிறேன், நான் என்னத்துக்காக வாழணும்? இதுவரைக்கும் ஏண்டா வாழ்ந்தேன்னு கேட்கலாம். நானே கேட்டு பார்த்துக்கிட்டேன். இதுவரைக்கும் என்னமோ என் சந்தோஷத்துக்குன்னு வாழ்ந்தேன், அதுவும் முடிஞ்சு போச்சு. இனிமே எனக்கு எதிலேயும் சந்தோஷம் இல்லை. Life has lost its charm. இப்ப எல்லாம் ரொட்டீன், போர், ஸ்டாக்னேஷன். இவருக்கு நெத்தையெல்லாம் வேர்த்திருக்கு. நான் உள்ளே போய் டவல் கொண்டு வந்து தரேன். வாங்கி பக்கத்திலே வச்சுக்கிறார். அப்புறம் நானே எடுத்து நெத்தியை தொடச்சி விடுறேன். தேங்க்யூன்னு டவலை வாங்கி தானே தொடச்சிக்கிறார். நான் எந்த அளவுக்கு லைஃப்லே போர் அடிச்சுக்குன்னு இருக்கேங்கிறதுக்கு ஒரு இன்சிடென்ட் சொல்றேன் கேளுன்னு கிளாஸை ஒரு சிப் பண்ணிக்கிறார்.
முந்தா நாள் மத்தியானம் ரேடியோகிராம்ல ஒரு ரெக்கார்டை போட்டேன். அதோட ஸ்பீட் 33. அதை 78ல மாத்தி வச்சு கேட்டேன். அப்பத்தான் நல்லா இருக்கு, இல்லாட்டி டல்லா இருக்கு. நார்மல் லைஃப் ரொம்ப டல்லாயிடுச்சு. அது மட்டும் இல்லை Ganga, I tell you the truth. நீ மட்டும் இல்லைன்னா நான் இந்நேரம் சூசைட் கமிட் பண்ணிக்கின்னு செத்துட்டு இருப்பேன். என்னத்துக்கு இந்த உசுறு? மானம் பூட்டுது, மரியாதை பூட்டுது. எனக்குன்னு யார் இருக்காங்க? நீ ஒரு பைத்தியக்காரி, என்னை கட்டிக்கின்னு அழுவுற, ஐயோ கங்கான்னு சிரிக்கிறார். இவர் பேசுற வார்த்தைகள் எப்படி இருந்தாலும் அதன் வழியா இவர் மனசையும் மனசிலே கிடந்து அறுக்கிற வருத்தத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு மௌனமா இவர் பேசுறத கேட்டுண்டு இருக்கேன். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.